ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மகரம் காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம் சொல்லக்கூடியது மகரம். மகரத்துக்கான அதிபதியே வந்து சனிதான். உங்களுடைய அதிபதி எங்க இருக்காருன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல சனி வந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்க போகுது. ஏற்கனவே ஜாக்பாட் ஜாக்பாட்னு சொல்லிட்டு இருக்க அமைப்புல 2026 நீங்க தாங்க ஓஹோ சூப்பராக இருக்க போறீங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அமைப்புல உங்களுக்கு குருவினுடைய பார்வை பலக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. என்னன்னா இந்த டைம் பீரியட் அப்படின்றது எல்லா விஷயத்திலும் ஒரு வளர்ச்சி நோக்கி தான் இருக்கே தவிர்த்து குறையா சொல்றதுக்கான அமைப்புகள் இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல சூப்பரான கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் உண்டு. அதாவது சூரியன், அதே மாதிரி சுக்கிரன், புதன், இதனுடைய டிரான்சிஸ்டோடைய அமைப்புலாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். எந்த குறையும் சொல்றதுக்கான அமைப்புகள் கிடையாது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்துல பார்க்குறீங்க அப்படின்னா அந்த 2ஆம் இடத்துல ராகு இருக்கு. என்ன சிந்தனைங்கிறது பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கும். எல்லா கூடயும் நம்ம இதை பண்ணிடலாம் அதை பண்ணலாம் பிளான் பண்ணுவோம்ல. ஸோ அந்த பிளான் எல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சி எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது வாழ்க்கையில வளர்ச்சி நோக்கி நான் போறேன்ப்பா, அதுக்கு ஏதாவது எனக்கு மாற்றங்கள் வருமா? கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் வருதுங்க. எல்லா மாற்றமும் நல்ல மாற்றமா இருக்க போகுது. வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், எல்லா மாற்றமும் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது.